வணக்கம் நண்பர்களே. இது போன்ற மழைக்காலங்களில் மாடுகளை அதிகப்படியாக ஈ, கொசு போன்ற உயிரினங்கள் வந்து அதிகப்படியான தொந்தரவை கொடுக்கும். அந்த மாதிரியான நேரங்களில் மிக எளிமையான முறையில் நீங்கள் எப்படி ஈ கொசுக்கள்கிட்டருந்து ஒரு ஒரு நாள் பொழுதுக்காவது மாடுகளை பத்திரமா வச்சுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது, சாதாரணமாக கடைகளில் கிடைக்கக்கூடிய ஈ எறும்புகளுக்கான சாக்பீஸ் கிடைக்கும் உங்களுக்கு. ஒரு பத்து ரூபா வரும். அந்த மாதிரியான சாக்பீஸை எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி கொம்பு பகுதிகளை நல்லா தேய்ச்சி விடுங்க. கொம்பு, கொம்புக்கு இடைப்பட்ட பகுதி, அது போக இந்த திமிழ் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இந்த திமிழ் பகுதி, இந்த மாதிரி இந்த மூணு இடத்துல நீங்கள் பயன்படுத்தும் போது அந்த மாடுகளால் வந்து அதை நக்க முடியாது. ஸோ அதனால் வே வேறு வகையான நம்ம கெமிக்கல்ஸோ ஏதோ பயன்படுத்தும் போது, உடல் முழுவதும் நம்ம பயன்படுத்தும் போது மாடு நக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த மாதிரி கொம்பு, கொம்புக்கு இடைப்பட்ட பகுதி, திமிழ் பகுதியில் மட்டும் நீங்கள் வச்சிங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈ, கொசு அவற்றினுடைய தொல்லை வந்து கண்டிப்பாக நம்மளுடைய கால்நடைகளை தாக்காமல் நம்ம வந்து பாதுகாத்துக்கலாம். நன்றி.